திருச்செந்தூர் திருப்புகழ் மிக மிக சக்தி வாய்ந்தது. இதில் விறல் மாறன் ஐந்து எனும் திருப்புகழை தினமும் 6 முறை பாராயணம் செய்து வந்தால் உடனே தடைகள் விலகி திருமணம் நடைபெறும். திருமண தடையை நீக்கும் திருப்புகழ் பாடல் 101 இதோ. விறல் மாறன் ஐந்து மலர்வாரி சிந்த வானிலிருந்து மிக வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசை கூற குறவானர் குன்றிலுரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர்மாலை இன்கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மரிமானு குகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலைமாவும் சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவால் அறிந்து உன் இரு தாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. திருமண தடை நீங்க இந்த திருப்புகழை தினந்தோறும் 6 முறை பாடுங்க. இல்லை என்றால் 48 நாட்கள் கேளுங்க. நிச்சயம் நல்ல வரன் அமையும்.